நான் உம்மை நோக்கும் போதெல்லாம் என் தூக்கமும் லேவோக்கம் அருளினால் தெளியும். நீரின் வெளிச்சம் உம்மால் நான் திறந்த முகமாக பிதாவின் இன்ப நெஞ்சைதான் என் ஆறுதலுக்காக கண் தயவா என்னை நீங்கா ஜோதியாய் பிரகாசிப்பீராக. நம்முடைய பிதாவாகிய கடவுளிடமிருந்தும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். இருந்த இடத்துல கண்களை மூடி ஜெப பாடலை பாடுவோம். ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே என்ற ஜெப பாடலை நம்ம இணைந்து பாடுவோம். ஈர்க்கவாரும் இந்த வேளையிலே மதாக தீர்க்கவாரும் இந்த வேளையிலே. ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இப்போ வாரும், இறங்கி வாரும். வாரும் தூய ஆவியானவரே, உம்மை விசுவாசிக்கிற நாங்கள் பற்பல நாட்டினராய் இருந்தாலும் பல்வேறு மொழி பேசுகிற மக்களாய் இருந்தாலும் உம்முடைய நாமத்து நிமித்தம் நீர் எங்களை ஒன்றிணைத்த கிருபையில் கண்டு செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தையே சத்தியம் சுவாமி. ஆமென். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே மீண்டுமாக உங்களோடு கூட இறை வார்த்தை பகிர்ந்து கொள்வதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துகளையும் தோத்திரத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இது நியாய தீர்ப்பின் ஞாயிறு, திருச்சபையினுடைய கடைசி ஞாயிறு என்று சொல்வார்கள். நமக்கு இந்த பெரிய கொடுத்துருப்பாங்களா பெரிகோப்பி, அது வந்து பி சீரியஸ் முடிந்து சி சீரியஸ் தொடங்கும் என்பதை நான் உங்களோடு கூட தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த இருபத்தி ஒரு திருத்துவ பண்டிகையை நாம் கொண்டாடினோம். அதுக்கு முன்பாக ஞாயிறு நினைவு கூறும் முந்தின ஞாயிறு இன்று இந்த நாளிலே நியாய தீர்ப்பின் ஞாயிறை கொண்டாடும்படியாக ஆண்டவர் நமக்கு உதவி. டூம் சண்டே, டூம் சண்டே என்று சொல்லுவார்கள். மிக ஒரு அருமையான இந்த நியாய தீர்ப்பின் ஞாயிறிலே ஆண்டவர் நம்மை அழைத்து வந்திருக்கிறார். இந்த நியாய தீர்ப்பின் வழி வழியாய் நம்முடைய நியாயங்கள் தீர்க்கப்பட்டு தொடர்ந்து அவருடைய வருகைக்கு நம்மை ஆயத்தம் பண்ணும்படியாய் ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, சத்தமாய் அல்லேலூயா, ஆமென். கடந்த நாட்களில் பயங்கர சுகவீனம். செவ்வாய்க்கிழமையிலேருந்து கண்டினியூவாக கிட்டத்தட்ட முப்பது வருடங்களாக எனக்கு ஃபீவரே வந்தது கிடையாது. ஃபீவர் வந்துருச்சு, அதுதான் ஃபீவர் வந்தது கிடையாது. ஆனால் மிகவும் கடினமான ஜுரம். அது அவற்றை மத்தியிலும் ஆண்டவர் ஊழியங்களை மேற்கொள்ள உதவி செய்தார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஏனை வரும் ஏனை வரும் ஏனை வரும் முன்னே மணி ஓசை அப்படியா என்ன தெரியல எனக்கு. எப்படி ஆணை, ஆணையா எலிஃபண்ட் ஆணை, நாங்கள் ஏனை அப்படின்ட்டோம். ஆணை வரும் முன்னே ஆ மணி ஓசை வரும் முன்னே. அப்போ பெல் சவுண்டு தான் ஃப்ரண்ட்ல வருது. அந்த முன்னாடி மாட்டிருப்பாங்க, பெருசாக இருக்கும், அப்படி ஆடும் இல்லை, அது சவுண்டு வரும், அதுக்கப்புறமா வரும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நியாய தீர்ப்பை நினைவு கூறுகிற ஞாயிறு. ஒருவேளை நியாய தீர்ப்பு அப்படின்னாலே பல்வேறு, நான் ஏற்கனவே உங்களுக்கு இது குறித்து அநேக விதமான விளக்கங்களை கொடுத்திருப்பேன். இந்த நியாய தீர்ப்பு குறித்து பார்க்கின்ற பொழுது சில இடங்களில் நியாயம் இருக்கும், ஆனால் என்ன இருக்காது, தீர்ப்பு இருக்காது. சில இடத்துல தீர்ப்பு இருக்கும், அது நியாயமாக இருக்காது. ஆமென், அல்லேலூயா. ஆனால் ஆண்டவருடைய பாதத்திலே நாம் அமர்ந்திருக்கின்ற பொழுது ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற நியாய தீர்ப்பை குறித்து நாம் இந்த நாளிலே படிக்க கேட்ட எல்லா திருமறை பகுதியிலும் பார்க்கின்ற பொழுது மிக அழகாக தெள்ள தெளிவாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாளிலும் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள அந்த அருளுரை பகுதி பார்த்தீங்கன்னா அதே லூக்கா இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினான்குலேருந்து முப்பது வசனங்களை நமக்கு அருளுரை பகுதியாக கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் பார்க்கிற பொழுது அங்கே ஒரு இயேசுவின் ராஜ்யத்தை குறித்து பேசுகின்ற பொழுது அங்கே பரலோக ராஜ்யத்தை மையமாக வைத்து ஒரு தாளந்து, அப்புறமா ரெண்டு தாளந்து, ஐந்து தாளந்து. கவனிங்க, எல்லாம் தெரிஞ்சுதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி பாருங்க, என்ன ஃபாலோ பண்ணும். ஒரு தாளந்து வைத்தவன் என்ன செய்கிறான் அப்படியே? அது என்ன விஷயம்னா, அவர் கேட்குறாரு, ஏப்பா என்னப்பா உங்கள்கிட்ட ஒரு தாளந்து குத்துனே அப்படின்னா, அதுக்கு அவன் பதில் சொல்கிறான், நீ பயங்கர கோவக்காரு, நீ பயங்கரமான கோபமான ஆள், என்னை அடிச்சிடுவேன், உனக்கு பயந்துன்னு என்ன பண்ணிட்டேன், அதை புதைச்சி வச்சுட்டேன் அப்படின்ட்டான். ஐந்து தாளந்து கொடுத்தவன் என்ன செய்கிறான், அதை இரட்டத்தனை ஆக்கி ரெண்டு தாளந்து கொடுத்தவன் அவனும் என்ன பண்ணுறான், அதை இரு மடங்காக்கி கொடுக்குறான். ஒரு தாளந்து பெற்றவன் அதை அப்படியே வைத்து அப்படியே கொடுக்கிறான். அவன் தண்டிக்கப்படுவதாக அல்லது அவனுக்கு உணர்த்தப்படுவதாக இந்த பகுதி அமைகிறது அன்புக்குரியவர்களே. அப்ப கொடுப்பதும் பெருக பண்ணுவதும் பரலோக ராஜ்யத்தினுடைய மையமாக காணப்படுகிறது. பரலோக ராஜ்யத்தினுடைய அந்த ராஜ்யத்தினுடைய அழைப்புக்குள்ளாக அழைத்து செல்வதற்கு ஆண்டவர் இந்த உலகத்தில் நம்மளை உருவாக்கும் போது நமக்கு என்ன செஞ்சிருக்கிறார், அநேக விதமான தாளந்துகளை கொடுத்து கொடுத்திருக்கிறார் ஆண்டவர். God give many talent. நமக்கு ஒருத்தருக்கும் ஒரு தாளந்து கொடுத்துருக்கு. ஒருத்தருக்கு நல்லா சமைப்பாங்க இல்லை, சமைக்கிற ஒரு நல்ல தாளந்தாக இருக்கும். சிலர் நன்றாக பாடுவார்கள், சிலராக வேலைகளை செய்வார்கள். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கில்டு பர்சன் சொல்லுவாங்க, எல்லா வேலையும் செய்வாங்க. அவங்க செய்யாத வேலையை நம்ம ப்ளம்பிங் வேலை, எலக்ட்ரிக் வேலை, பெயிண்டிங் வேலை, எல்லா வேலையும், அது தெரியுதா தெரியல, கார்பெண்டர் வேலை கூட எல்லா வேலையும் என்ன செய்வாங்க? அதாவது அதை கற்றுக்கொள்ள வேண்டும் அல்லது அதை அது மீது ஆர்வம் உள்ளவர்கள் என்ன செய்வாங்க? அதை கற்றுக்கொண்டு அநேக விதமான காரியங்களை செய்வார்கள். அப்போ ஆண்டவர் இப்படிதான் அவருடைய ராஜ்யத்துக்குள்ளாக நம்மை அழைப்பதற்கு அல்லது நியாய விசாரிப்பில் நம்மளை வைப்பதற்கு நமக்காக நாம் செய்கிறார். அவர் தாலந்துகளை கொடுக்கிறார். தாலந்துகளை கொடுத்து அவைகளை வழியாய் நம்மை பெருகப்படுகிறோமா அல்லது புதைத்து வைக்கிறோமா என்று நாளிலே ஆண்டவர் தந்தார். இதே மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம் படிங்க யாராவது. மத்தேயு இருபத்தி ஐந்து இருபத்தி ஒன்பது.
உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், கொடுக்கப்படும், பரிபூரணமும் அடைவான்.
உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூரணம் அடைவான்.
இல்லாதவனிடத்திலிருந்து உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும்.
இல்லாதவனிடத்திலிருந்து. ரொம்ப அநியாயமா இருக்குல்ல? நீங்க அந்த அந்த வார்த்தை மட்டும் பாருங்க, வேறெல்லாம் வேணாம். உள்ளவன் எவனோ கொடுக்கப்படும், இல்லாதவனுக்கு என்னங்க ரொம்ப அநியாயம் இல்லை?
அவனுக்கு கொடுக்கப்படும், உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும்.
மத்தேயு இப்படிதான். நீங்க மத்தேயு நீங்க நிறையா படிச்சீங்கன்னா இப்படிதான் ஏடாகூடமா நம்ம கலோக்கியல் லாங்குவேஜில் சொல்லுவாங்களே, புண்டக்கா மண்டக்கா அது மாதிரி. உள்ளவன் எவனோ அவனுக்கு என்ன பண்ணும், என்ன பண்ண போறோம்? கொடுக்கப்படும். இல்லாதவனுக்கு உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும் என்று சொல்லி, பிரயோஜனமற்ற ஊழியக்காரனாகிய இவனை புறம்பே இருளில் என்ன பண்ணுங்க, தள்ளி போடுங்கள், அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் என்று சொல்கிறார். அன்புக்குள்ளே உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும். ஒரு பாடல் கொடுக்குது, சினிமா பாடல் இல்லை, கொடுத்ததெல்லாம் கொடுத்தார், அது யாருக்காக கொடுத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இங்கு அனைவருக்கும் கொடுத்திருக்கிறார். என்ன கொடுத்திருக்கிறார்? என்ன கொடுத்திருக்கிறார் உங்களுக்கு? என்ன கொடுத்திருக்கார்? தாளந்துகளை கொடுத்திருக்கிறார், ஜீவனை கொடுத்திருக்கிறார், சுகத்தை கொடுத்திருக்கிறார், ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார், குடும்பத்தை கொடுத்திருக்கிறார், பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார், சமுதாயத்தை கொடுத்திருக்கிறார், நல்ல திருச்சபை கொடுத்திருக்கிறார், நல்ல உறவுகளை கொடுத்திருக்கிறார், எல்லாம் கொடுத்திருக்கிறார். அப்போ கொடுத்திருக்கிறோம் செய்யணும். நம்ம நம்ம என்ன செய்யணும்? ஏதாவது ஒன்று கொடுக்கணும். ஒரு ஆத்மானாச்சும் ஆண்டவருக்குள்ளாக என்ன பண்ணோம்? அழைத்து வரணும். அதான் இங்க சொல்லப்படுகிறது. கொடுக்கிறவனுக்கு என்ன பண்ண முடியும்? உள்ளவனுக்கு அவனுக்கு அவனுக்கு கொடுக்கப்படும், இல்லாதவனுக்கு உள்ளது என்ன பண்ணப்படும்? எடுத்துக்கூடும். சிலர்லாம் ஸ்கூல்ல, சில ஸ்கூல்ல இல்லை, ஜென்ரலாகவே கோபத்தின் உச்சியில் சொல்லுவாங்க, மண்ணு மாதிரி இருக்கிறான் பாரு அப்படின்னுவாங்க. அதாவது ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலில் சொல்கிற வார்த்தை. என்ன சொல்லி கொடுத்தாலும் அந்த சம்ம வந்து ஷார்ட் வேல சொல்லி கொடுத்தா கூட அப்படியே சிலர்லாம் அப்படியே நிற்பான். அது என்ன சொல்றது தெரியாது. அது அது ஆசிரியர்களுக்கு நல்ல அனுபவம் உண்டு. அது முப்பது அறுபது ஸ்டூடெண்ட்ல அந்த ஒருத்தன் மட்டும் ஸ்டார்டிங்லேருந்து ட்ரை பண்ணுவாங்க. அவன் ஆஹா அவன் கீழ்ச்ச கோட்டெல்லாம் பண்ண மாட்டான், தாண்டவே மாட்டான். ஆமாம், அது மாதிரி ஆட்கள்லாம் உண்டு. அப்போது சிலர் வந்து ஆண்டவர் அநேக காரியங்களை அநேக வாய்ப்புகளை தருகிறார். ஆனால் என்ன செய்கிறோம்? நம்ம அதை தவிர்த்து விடுகிறோம். ஆனால் தான் உள்ளவன் எவனோ அவனுக்கு என்ன பண்ணுது, இல்லாதவனுக்கு உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படுகிறது அன்புக்குரியவர்களே. அப்போ ஆண்டவருடைய வருகையிலே அல்லது தீர்ப்பிலே ஆண்டவர் எதிர்பார்க்கிற தகுதியா எதிர்பார்க்கிற ஒரு காரியம் என்னென்றால், அவர் கொடுத்தது மனுஷன் நம்ம இரட்டத்தனையாய் திரும்பி கொடுக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். கொடுப்பதுதான் நியாய தீர்ப்பினுடைய அடையாளமாக அல்லது எதிர்பார்ப்பாக காணப்படுகிறது. நம்முடைய செயல்களை அவர் அடையாளமாக காணுகிறார். நம்முடைய செயல்களை அவர் அடையாளமாக காண்கிறார். அப்போ ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற காலத்தை அவர் நியாய தீர்ப்பிலே அவர் கேட்கின்ற பொழுது நாம் என்ன செய்திருக்கிறோம்? கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். முதலாவது நியாய தீர்ப்பினுடைய அடையாளமாக கொடுப்பது, கொடுப்பது. அதனால்தான் ஆண்டவர் சொல்றாரு. இங்க நம்ம நற்செய்தி பகுதியை படிச்சேன், நீங்க எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல. அதுல என்ன சொல்றாரு? நான் பசியா இருந்தேன், எனக்கு உணவு கொடுத்தீங்க. நான் தியாகமா இருந்தேன், எனக்கு தண்ணி கொடுத்தீங்க. நான் வியாதியா இருந்தேன், என்னை வந்து பார்த்தீங்க. காவல்ல இருந்தேன், என்னை வந்து பார்த்தீங்கன்னு எல்லாம் சொல்றாரு அவர். எல்லாம் சொன்ன உடனே நீதிமான்கள் வந்து கேட்குறாங்க. அப்புறம் முன்னது என்ன சொல்றாங்க? நீ எப்பப்பா வியாதியா இருந்த, நீ எப்ப தாகமா இருந்த? அப்போ ஆண்டவர் பதில் சொல்றாரு, இந்த சிறியர்களில் நீங்க எதை செய்தீர்களோ அதே எனக்கு. நம்ம எப்ப செஞ்சோம்? நம்ம எப்ப செஞ்சோம்? இன்னைக்கு செய்வதற்கு கூட என்ன இல்லை, நேரம் இல்லை. இன்னைக்கு செய்வதற்கு கூட நேரம் இல்லை. அப்படியே செஞ்சாலும் நம்ம வந்து ஒரு ரைட் பர்சனுக்கு செய்கிறோமா என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. நான் ரீசெண்டாக நடந்தது, போன வாரத்துக்கு முந்தின வாரம் நினைக்கிறேன், ட்ரெயினில் வரும்போது ஒரு பையன் ஹேண்டிகேப் மாதிரி காலை மடக்கி நல்லா காலை நல்லா இருக்கிறான், ஜீன்ஸ் பேண்ட் போட்டுக்கிறான், முட்டியில் இப்படி கை வச்சு கை வச்சு எல்லாட்டையும் பிச்சை எடுத்துனே வந்தான். ஒரு மூணு ஸ்டேஷன் போட்டுச்சு, நாலு ஸ்டேஷன் ஊரை பார்க்க ஸ்டேஷனில் பார்க்குறான், அவன் நின்றுக்கிறான் கரெக்டாக. ட்ரெயின் விட்டு இறங்கி நிற்கான். அதுக்கு முன்னாடி அப்போது அவனுக்கு பிச்சை போட்டவங்க, அவனுக்கு அந்த காசு கொடுத்தவங்க, மன்னிக்கணும், ஆ புரியுதுல உங்களுக்கு நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, அப்போது நாம் ஆண்டவர் பசியாக இருக்கிறார் என்பதை நாம் முதலாவது என்ன பண்ணணும், நம்ம we should identify, நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்போது நாம் ஒருத்தருக்கு உதவி செய்கின்றதுக்கு முன்பாக ஆண்டவர் என்ன பண்ணுவார், நம்மளுக்கு அந்த உணர்வை கொடுப்பார், அந்த உந்துதலை கொடுப்பார். எப்பா அவனுக்கு கொடுப்பா அப்படின்னு என்ன பண்ணுவார் ஆண்டவர் நமக்கு உணர்த்துவார். உணர்த்துகின்ற பொழுது என்ன பண்ணணும், நம்ம அதை உடனடியாக செயல்படுத்த வேண்டும். அதுதான் இங்கு சொல்லப்படுகிறது, நியாய தீர்ப்பிலே கொடுக்க வேண்டும். நான் வியாதியா இருந்தேன், நான் தாகமா இருந்தேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். முதலாவது. இரண்டாவது, நியாய தீர்ப்பிலே பிரித்து பார்க்கப்படுகிறது. நியாய தீர்ப்பிலே பிரித்து பார்க்கப்படுகிறது. மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணாம் வசனத்துல தான் பார்க்குறோங்க. முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு.
அப்பொழுது சகல ஜனங்களும் அவருக்கு முன்பாக, ஆமா, மேய்ப்பனானவன் செம்மறி ஆடுகளை வெள்ளாடுகளை வெவ்வேறாக பிரிப்பது போல, பிரிப்பது போல. உங்களுக்கு தெரியும் செம்மறி ஆடு எப்படி இருக்கும்? செம்மறி ஆடுகள் மந்தையாக இருக்கும். வெள்ளை ஆடு தான் இஷ்டத்துக்கு அவரு ஜிங்கு ஜிங்குன்னு எகிர் குச்சி ஓடுவார். ஒரு இடமா நிற்க மாட்டார் வெள்ளாடு. ஏன்னா அவர் வெள்ளையாகிற ஒரு கெத்து. வெள்ளாடு என்ன பண்ணும்? செம்மறி ஆடு என்ன பண்ணும்? கும்பலா ஒன்னோடு ஒன்றா அப்படியே இருக்கும். ஏன்னா இங்க சொல்லப்படுகிற விஷயம் என்னன்னா, there is a difference between the separate and divert. புரியுதுங்களா? பிரிப்பதும் செப்பரேட் பண்ணுவதும் டைவர்ட் பண்ணுவதும். புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ நியாய தீர்ப்பில் ரெண்டு விஷயம் நடைபெறுகிறது. ஒன்று பிரிப்பது. பிரிக்கக்கூடியது எப்போனாலும் பண்ணலாம், எப்போ வேணாலும். ஆனால் டைவர்ட் என்பது உன்னுடைய பயணம் நீடிக்க வேண்டும் என்பதற்காக இடையூறை தவிர்த்து வேறு வழியாக உன்னுடைய பயணம் தொடர வேண்டும் என்பதுதான் டைவர்ட். புரியுதுங்களா உங்களுக்கு? நானே எத்தனை பேர் புரியுது? நம்ம குழம்புறீங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரைட். ஏன்னா அப்போ ஆண்டவர் வந்து நியாய தீர்ப்புல எதை எதிர்பார்க்கிறாருன்னா, பிரிப்பதை பிரச்சனை என்ன பண்ணு, டேக் டைவர்ஷன், இந்த வழியா போயிடு நீ, இது போயிட்டா நீ நியாய தீர்ப்புக்கு வழியா உன்னை என்ன பண்ணும், அது வழிநடத்தக்கூடியதாக இருக்கும் என்று ஆண்டவர் சொல்கிறார். இங்கு வலதுபுறம் இடதுபுறம் பிறப்பது பிரிப்பதை காட்டிலும் இங்கு டைவர்ஷன் நம்மளுக்கு என்ன தேவை, முக்கியமா தேவைப்படுகிறது. ஏனென்றால் நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கையினுடைய பயணம் என்ன பண்ணுதுங்க, தொடர்ந்து நடைபெறக்கூடியதாய் காணப்பட வேண்டும். அதுதான் இங்கு ஆண்டவர் மிக அழகாக சொல்கிறார். ரெண்டு விதமான காரியங்கள். அதனாலதான் இந்த பிரிப்பது என்பது எசேக்கியேல் இருபதாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்துல பார்த்தீங்கன்னா, கலகக்காரர் துரோகிகளை நம்ம விட்டு என்ன பண்ணுவார் ஆண்டவர் பிரித்து விடுவார் என்று எசேக்கியேல் திருக்கன் சொல்றார். எடுக்கிறீங்களா? எடுத்து வாசித்து பார்க்குறீங்களா? அதை எசேக்கியேல் திருக்கிறிஸ்தவ புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம்.
கலகக்காரரை துரோகிகளையும் உங்களை விட்டு பிரித்து போடுவேன்.
கலகக்காரரையும் துரோகிகளையும் உங்களை விட்டு பிரித்து போடுவேன்.
அவர்களை தாங்கள் தங்கும் தேசத்திலிருந்து புறப்பட பண்ணுவேன்.
ஆ.
ஆனாலும் அவர்கள் இஸ்ரவேல் தேசத்தில் பிரவேசிப்பதில்லை.
ஆ.
அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து
அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். அப்ப ஆண்டவர் நம்மை பாதுகாக்கும்படியாக. அப்ப பிரிப்பது யாருடைய வேலை? பிரிப்பது யாருடைய வேலை? ஆண்டவருடைய வேலை.
ஆண்டவருக்கு நீங்க தேவை என்ன பண்ணுவார்? உங்களை குடும்பத்திலிருந்து பிரிச்சுடுவார், சமுதாயத்திலிருந்து பிரித்துடுவார், உங்களுடைய ஸ்தலத்திலிருந்து என்ன பண்ணுவார்? உங்களை செப்பரேட் பண்ணுவார். உங்களை செப்பரேட் பண்ணுவார்னா பத்தோட பதினொன்னா வைக்க மாட்டாரு. நீங்க என்ன பண்ணுவீங்க? அந்த பத்து பேரும் நீங்க ஒரு சிறப்பானவர்களாய் அந்த பகுதிகளிலே உங்களுடைய பணிகளை மிக சிறப்பாக செய்வீர்கள். அதுதான் நீங்க ஆண்டவர் செய்கிற ஒரு காரியமாக காணப்படுகிறது. அப்போ ஆண்டவர் எதற்காக பிரிக்கிறார்? நியாய தீர்ப்பிலே கரைத்திரை அற்றவர்களாய் நிற்பதற்கு ஆண்டவர் என்ன செய்கிறார்? உங்களையும் என்னையும் பிரித்து வைக்கிறார். அதான் இங்க சொல்லப்படுகிறது. மிக அழகாக நம்ம சொல்லுகிற ஒரு காரியம். ஏசாயா ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்துல பார்த்தீங்கன்னா, அங்க ஆண்டவர் அழகா மக்களை வழி நடத்துறாரு. வழி நடத்துகின்ற பொழுது அவருடைய கால்கள் நனையாதபடி, பதினோராம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம், எகிப்தின் சமுத்திரமுனையை கர்த்தர் முற்றிலும் அழித்து தம்முடைய காற்றின் வல்லமையினால் நதியின் மேல் தனது கையை நீட்டி ஏழு ஆறுகளாக பிரித்து ஜனங்கள் கால் நனையாமல் கடந்து போகும்படி பண்ணுவார். ஜனங்கள் கால்கள் ஏழு ஆறுகளாக என்ன பண்றாரு? அதை பிரிக்கிறார். பிரித்து என்ன பண்றாரு? ஜனங்கள் கால்கள் நனையாதபடி அவர்களை வழி நடத்துகிறாராய் காணப்படுகிறார். அப்ப என்ன அர்த்தம்னா, வழி நடத்துகிற ஆண்டவர் என்ன செய்வார்? உங்களை பிரித்து வழி நடத்துவார். அப்ப நியாய தீர்ப்பில் முதலாவது பார்த்தோம், ஆண்டவர் எதிர்பார்க்கிறது கொடுப்பது. நியாய தீர்ப்புல என்ன பையனுக்கு கொடுத்தியான்னு கேட்கிறார். நான் கொடுத்த தாளந்தை அப்படி திருப்பி கொடுப்பதற்காக அல்ல, அதை ரெட்டத்தனியா ஆக்கி கொடுக்கணும். அல்லது நான் தியாகியமா இருந்தேன், நான் இதா இருந்தேன், இந்த சிறில் எதை செய்தீர்களோ அதை செய்தார். ரெண்டாவது பார்க்கிறோம், நியாய தீர்ப்பிலே பிரித்து பார்க்கிறார். எப்படி பிரித்து பார்க்கிறார் என்றால், நீ என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவருக்கு தேவை, அதனால உன்னுடைய பயணம் தொடர வேண்டும் என்பதற்காக என்ன செய்கிறார்? அவர் உன்னை மற்றொரு மத்தியிலிருந்து பிரிக்கிறார். அல்லது உனக்கு விரோதமாய் கலகக்காரர் துரோகிகள் வந்தாலும் அவர்களிடத்திலிருந்து என்ன பண்றார்? ஆண்டவர் உன்னை பிரித்து விடுகிறார். அதுதான் இங்கு நம்மிடத்துல எதிர்பார்க்கிற ஒரு காரியமாக இருக்கிறது. மூன்றாவதாக, நியாய தீர்ப்பில் எல்லாம் புதிதாக இருக்க வேண்டும். அதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒரு காரியமா இருக்கிறது. நியாய தீர்ப்புல எல்லாம் என்ன பண்ணுமா? புதிதாக இருக்க வேண்டும். நம்ம படிக்க கேட்ட நிருப பகுதி ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் படிங்க. ரெண்டு பேதுரு
தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதியா தாமதமாய் இராமல் ஒருவரும் போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று
ஆ ஆ ஆ ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மன திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமையுள்ளவராயிருக்கிறார்.
எல்லாரும் மனம் விரும்பி நம்மேல் நீடிய பொறுமை.
நீடிய எல்லாரும் மனம் திரும்பணும், எல்லாரும் மன திரும்ப வேண்டும் என்று யார் நீடிய பொறுமை உள்ளவராக இருக்கிறாரு? ஆண்டவர் நீடிய பொறுமை உள்ளவராக இருக்கிறாருன்னு பவுல் மென்ஷன் பண்றார். அப்ப ஆண்டவர் விரும்புகிற காரியம் என்னன்னா, நம்ம மட்டும்தான் மன திரும்பணும், மற்றவங்களாம் நம்ம என்ன பண்றது பிரதர், கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தோம் வரல, ஆ நிறைய முறை சொல்லிட்டேன் கேட்கல அப்படின்னு நம்ம என்ன பண்ணுவோம்? நம்முடைய பொறுமையை இழந்து விடுவோம். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்றாருங்க? ஆ எல்லாம் மன திரும்ப வேண்டும் என்று சொல்லி அவர் நீடிய பொறுமையுள்ளவராய் இருக்கிறார். தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதியாய் இராமல். ஐயோ என்னடா நம்மளுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தாரே, நிறைவேற்று நிறைவேறலையோ, இது செய்யுமா நடக்குமா நடக்காதா என்று நாம் பல்வேறு சிந்தனைகள் இருந்தாலும் அவர் தாமதிக்கிறார் என்று யார் என்ன கூடாது, நம்ம என்ன கூடாது, நம்ம எண்ணவே கூடாது. ஆண்டவர் என்ன செய்வாரு? நம்மை மிக அழகாக நடத்தக்கூடாது. அதனால இன்னைக்கு நம்ம பாடின கீர்த்தனை அருமையான பாடல். எந்த எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன், இயேசுவே உம்மை நான் துதிப்பேன் துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். ஆதியும் நீரே, அந்தமும் நீரே, ஜோதியும் நீரே, என் சொந்தமும் நீரே. அவர்தான் எல்லாமே. அப்ப ஆண்டவர் என்ன செய்கிறார்? மனம் திரும்புவதற்காக பொறுமையாய் காத்திருக்கிற கடவுளாய் இருக்கிறார். அதே வசனத்துல நீங்க பதினான்காம் வசனம் பார்த்தீங்கன்னா மிக அழகாக, ஆகையால் பிரியமானவர்களை இவர்களை வர காத்திருக்கிற நீங்கள் கறையற்றவர்களும் பிழையில்லாதவர்களுமாய் சமாதானத்தோடே அவர் சன்னதியிலே காணப்படும்படி என்ன பண்ணுங்க? ஜாக்கிரதையா இருங்க, ஜாக்கிரதையா இருங்க. கடைசியா அந்த வார்த்தை மென்ஷன் பண்றாரு. என்னென்ன இருக்கக்கூடாது? கரை இருக்கக்கூடாது, பிழை இருக்கக்கூடாது, என்ன இருக்கணும்? சமாதானம் இருக்கணும். இதெல்லாம் இருந்தாலும் சரி, நீ என்ன பண்ண, கேர்ஃபுல்லா இரு அப்படின்னு சொல்றாரு. ஆமென். அப்போ புதிதாக்குகிற புதுமையான புதிய இதயத்தோடு கூட நீங்க நம்ம படிக்க கேட்ட சங்கீதத்துல கூட இருக்கும் ஒரு வசனம் கூட உண்டு, பழையவைகள் எல்லாம் ஒழிந்தன, எல்லாம் புதிதான புதிய வானம் புதிய பூமி புதிய ஆதாம் என்று சொல்வார்கள். புரியுதுங்களா? அப்ப புதிய ஆதாமை வரவேற்க என்ன பண்ணிருக்கிறோம்? நம்ம ஆயத்தமா இருக்கிறோம். அடுத்த வாரம் என்னதுங்க நம்மளுக்கு? வருகையின் ஞாயிறு, வருகையின் ஞாயிறு இல்ல, இது உன் ராஜா வருகிறார், உன் ராஜா வருகிறார். அவர் என்ன பண்ண, நம்ம வரவேற்கிற பிள்ளைகளா. அடுத்த வாரத்துலேருந்து கண்டிப்பா இந்த வார்த்தைலாம் இருக்கும். என்னென்ன வார்த்தை இருக்குமா? பியூலா சொல்லுமா? மேய்ப்பர் இருக்கும், நட்சத்திரம் இருக்கும், வேற என்ன வரும்? இல்ல, அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், ஆ ஆ சமாதான பிரபு. இது சொல்லாம நம்மளுக்கு என்ன கிடையாது, இது சொல்லாம. ஆமா, இன்று உங்களுக்கு கிறிஸ்து தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். இந்த வசனத்தை குட் ஃப்ரைடே அன்னைக்கு படிச்சா குட் ஃப்ரைடே அன்னைக்கு நீங்கள் சர்ச்சில் உட்காந்துருக்கிறீங்க, பைபிளை திறக்கிறீங்க, இந்த வசனம் கண்ணில் பட்டுச்சு, அப்போதான் அந்த வார்த்தை பேசுகிறாங்க, அவர் ஜீவனை விட்டார் அப்படின்னு. ஒரு கற்பனை தான். அப்போது அங்கே பேசுறதுக்கும் அந்த பைபிளில் இருக்கிற வசனம் மாறிடுமா? இன்று உங்களுக்கு பைபிளில் சில வசனங்கள் இருக்குது, அது எப்போ படித்தாலும் அது என்னதுங்க ஆப்டா ஆப்டா இருக்கும். கர்த்தருக்காக யாவையும் இது எப்போ வேணா சொல்லலாம், எப்போ வேணா சொல்லலாம். அந்த வசனங்கள்லாம், இந்த வாக்குத்தத்தங்களை எப்போ வேணாலும் என்ன பண்ணலாம், நம்ம பயன்படுத்தலாம். அப்போ இங்கு அவர் வருகைக்கு என்ன செய்கிறார் ஆண்டவர்? எல்லாம் புதிதாக இருக்க வேண்டும் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். தான் ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் அறுபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். அறுபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம்.
இதோ, நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் சிருஷ்டிக்கிறேன்.
ஆ ஆமே. ஆ
முந்தினவைகள் இனி நினைக்கப்படுவதில்லை, மனதிலே தோன்றுவதும் இல்லை.
ஆ முந்தினவைகள் என்ன பண்ணப்படுவதில்லை, நினைக்கப்படுவதும் இல்லை.
நினைக்கப்படுவது
சொல்லிட்டார் தீர்க்கதரிசி. முந்தினவைகள் அப்படின்னா அர்த்தம், நீ புதிதா மாற விரும்பிட்டினா பழசு நினைக்காதன்றார் அவர்.
நினைக்கப்படுவது.
பழைய கதையை விட்டுருப்பா. பழச நம்ம என்ன பண்ண மாட்டோம், நல்ல விஷயங்களை மறந்துடுவோம், கெட்ட விஷயங்களை எப்பவுமே மனசுக்குள்ள. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க எப்ப லட்டு சாப்பிட்டீங்கன்னு கேட்டா நமக்கு ஞாபகம் வருமா? யோசித்து பாருங்களேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீ எப்போ லட்டு சாப்பிட்ட அப்படின்னு, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீ எப்போ ஸ்வீட் சாப்பிட்ட, எப்போ சாக்லேட் சாப்பிட்ட அப்படின்னு கேட்டா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்போ அடி வாங்கினா, ஐயோ அது ஏன் கேட்குற. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீ எப்போ கடன் வாங்கின அது நம்மளுக்கு ஞாபகம் இருக்கும். நீ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்போ ஆண்டவர் உனக்கு நல்லா ஒரு இன்கம் கொடுத்தார் அது ஞாபகம் இருக்குமா? அப்போ என்ன இங்க என்ன சொல்லப்படுகிறது? முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், நீ நினைக்காத விட்டுரு, அது அவ்வளோதான். Past is past. அப்ப என்ன பண்ணு, எல்லாம் புதிதாயிடுச்சு பாக்கணும். ஆண்டவர் என்ன பண்றாரு? நியாய தீர்ப்புல புதிதாக நிற்க வைக்க ஆண்டவர் விரும்புகிறார். ஏனென்றால் அவர்தான் நியாயாதிபதி. நம்ம படிக்க கேட்ட சங்கீதம் ஐம்பதாம் அதிகாரத்துல அந்த ஆறாம் வசனம் மிக அழகா சொல்லப்படுகிறது. சங்கீதம் ஐம்பது ஆறு என்ன போட்டுக்கு பாருங்க. வானங்கள்
அவருடைய நீதியை அறிவிக்கும் தேவனே நியாயாதிபதி.
தேவனே நியாயாதிபதி. வானங்கள் அவர் நீதியை அறிவிக்கும் தேவனே என்னதுங்க? நியாயாதிபதி. அப்ப அவர் நியாயாதிபதியாய் நியாயம் தீர்க்க ஆயத்தமா இருக்கிறார். அந்த நியாய தீர்ப்பிலே உங்களையும் என்னையும் அழைத்திருக்கிறார். அந்த நியாய தீர்ப்பிலே ஆண்டவர் எதிர்பார்க்கிறது என்னது? முதலாவது கொடுக்க வேண்டும். இரண்டாவது நாம் பிரித்து காணப்பட வேண்டும். மூன்றாவது, பிரிக்கப்பட்ட நாம் எல்லாவற்றையும் எப்படி இருக்கணும்? புதிதாய் காணப்பட வேண்டும் என்று ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். இந்த மூன்று எதிர்பார்ப்போடு கூட நாம் அவர் முன்னாடி நிற்கின்ற பொழுது நிச்சயமாக நியாயத்தீர்ப்பில் என்ன பண்ணுவார்? நம்மை சேர்த்து கொள்வார். சேர்த்து கொண்டு அவரோடு கூட என்ன பண்ணணும்? நம்ம அவருடைய நியாயத்தீர்ப்பில் ஆண்டவரை மகிமை கொடுத்த பிள்ளைகளாய் நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள ஆண்டவர் நமக்கு உதவி செய்ய சித்தமுள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே திருவசனங்களை நம்முடைய இருதயங்களிலே நிலைத்திருக்க செய்வாராக. ஆமென். ஒரு சில.